உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பனிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடத்திலிருந்து அலகு எட்டு காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு என்ற தலைப்பிலிருந்து இன்று நாம் படிக்கப் போகிறோம். இந்திய பிரிவினையின் விளைவுகள் மற்றும் அரசியலமைப்பு உருவாக்கம் ஆகிய இரண்டு தலைப்பிலிருந்து நாம் இன்று படிக்கப் போகிறோம். காலனிய ஆட்சியிலிருந்து இந்தியாவிற்கு கிடைத்த விலை என்னவென்று சொன்னால் அது பிரிவினை அப்படிங்கிற விலைதான். இந்திய பிரிவினை வங்காள மாகாணத்தையும் பஞ்சாப் மாகாணத்தையும் இரண்டாக பிரித்தது. வங்காள மாகாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இருந்த வைஸ்ராய் யார் இருந்தா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கர்சன் என்ற வைஸ்ராய் வந்து இருந்தார். அவர் வங்காளத்தை இரண்டாக பிரித்தார். பிரிப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் வெவ்வேறாக பிரிப்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. அதன் காரணம், வங்காளத்தில் தேசிய ஒற்றுமை எழுச்சி இருந்தது. ஆகவே இந்துக்களையும் முஸ்லிம்களையும் தனித்தனியாக பிரித்தார். ஆனால் அவர் சொன்ன காரணம் வந்து நிர்வாக வசதிக்காகத்தான் இரண்டாக பிரிக்கப்பட்டது என்று சொன்னார். மக்களுடைய போராட்டமும் எழுச்சியும் அதிகமாக இருந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு வங்காளம் ஒன்றாக இணைக்கப்பட்டது. பஞ்சாப் மாகாணம், பஞ்சாப் என்ற சொல்லுக்கு ஐந்து நதிகள் பாயும் பூமி என்று சொல்வார்கள். சிந்து நதியின் கிளை நதிகள் என்னென்ன நமக்கு நன்றாக தெரியும். ஜீலம், சேனாப், பியாஸ், ராவி, சட்லஜ் இந்த ஐந்து நதிகள் பஞ்சாப் மாகாணத்தை வளமாக செய்யக்கூடிய ஆறுகள். அந்த பஞ்சாப் மாகாணம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. இந்துக்கள் கிழக்கு வங்காளத்திலிருந்து மேற்கு வங்காளத்திற்கு மக்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவானது. இஸ்லாமியர்கள் பீகார் மற்றும் மேற்கு வங்காளத்திலிருந்து கிழக்கு வங்காளத்திற்கு மக்கள் சென்றனர். இதே மாதிரிதான் மேற்கு பஞ்சாபில் இருந்த இந்துக்களும் மேற்கு பஞ்சாபில் இருந்த இந்துக்கள் மற்றும் சீக்கியர்கள் கிழக்கு பஞ்சாபிற்கு சென்றார்கள். பஞ்சாப் மாகாணம், பஞ்சாப் மாகாண சட்டமன்றம் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அந்த தீர்மானத்தில் பஞ்சாபின் மேற்கு பகுதி பாகிஸ்தானோட சேரும் என்று தீர்மானம் கொண்டு வந்தார்கள். வங்காள சட்டமன்றம் வங்காளத்தின் கிழக்கு பகுதி பாகிஸ்தானுடன் சேரும் என்று தீர்மானம் கொண்டு வந்தார்கள். கிழக்கு பஞ்சாபில் இருந்த முஸ்லிம்கள் மேற்கு பஞ்சாபிற்கு சென்றனர். முஸ்லிம்கள் அதிகமாக இருந்த கிராமங்கள் பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது. இந்துக்கள் அதிகமாக இருந்த கிராமங்கள் இந்தியர்களுக்கு என கொடுக்கப்பட்டது. ஆங்கில அரசு இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தரலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வரும்போது இந்திய பிரிவினை ஒரு சிக்கலான சூழ்நிலையை தான் உருவாக்கியது. மாணவர்களே, இந்த படத்தில் இருக்கக்கூடியவர் இங்கிலாந்து பிரதமர் கிளமன் அட்லி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி இருபதில் லண்டன்ல ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டாரு. அந்த அறிவிப்புல அவர் என்ன சொன்னார்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் முப்பதுக்குள்ளார பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவுக்கு சுதந்திரம் அளித்துவிட்டு இந்தியா விட்டு வெளியேறும் அப்படின்னு அவர் அறிவிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் மாசம் வேவல் பிரபுக்கு பிறகு மவுண்ட் பேட்டன் பிரபு இந்திய வைஸ்ராயாக பதவியேற்கிறாரு. அவர் பதவியேற்றுக்கிட்ட பிறகு இந்தியாவுக்கு சுதந்திரம் அளிப்பதற்கு தன்னுடைய நடவடிக்கைகள்ல ரொம்ப தீவிரமா காட்டினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ஒரு திட்டத்தை வந்து வெளியிட்டார் மவுண்ட் பேட்டன். அந்த திட்டத்திற்கு ஜூன் மூன்றாம் திட்டம் என்று பேரு. மவுண்ட் பேட்டன் பிரபு அட்லி அறிவித்த தினத்திற்கு முன்னதாகவே நாங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறத அறிவிச்சாரு. இதுக்கு தான் ஜூன் மூன்றாம் திட்டம் அப்படின்னு பேருண்டு. இந்திய பிரிவினை வந்து வகுப்புவாத பிரச்சனை, இருநாடு கோரிக்கை ஆகியவற்றின் அடிப்படையில தான் இந்தியாவின் அதிகாரத்தை இந்தியா, பாகிஸ்தான் என இரண்டு டொமினியன் அரசாங்கம் பகிர்ந்து ஒப்படைக்கிறது தான் மவுண்ட் பேட்டனுடைய திட்டமா இருந்தது. இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டாம் தேதி இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. என்னது? இந்திய சுதந்திர சட்டம். எங்க? இங்கிலாந்துல. இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி இந்தியாவின் விடுதலை மசோதா வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த மசோதா வந்து தயார் பண்ணது யார் அப்படின்னாக்க சீர்திருத்த ஆணையராக இருந்தவர் வி பி மேனன் வந்து சீர்திருத்த ஆணையராக இருந்தார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டுல இந்திய சுதந்திர சட்டம் இங்கிலாந்து இங்கிலாந்து மன்னருடைய ஒப்புதல் பெற்று சட்டமானது. அதன்படி நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்து வழங்கப்பட்டுச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மாசம் பதினாலாம் தேதி மீரட்ல வந்து காங்கிரஸ் அமைப்பு வந்து கூட்டம் கூடினாங்க. அந்த கூட்டத்துல மவுண்ட் பேட்டனுடைய திட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. எப்போ மவுண்ட் பேட்டனுடைய திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மாதம் பதினாலாம் தேதி மீரட் நடந்த காங்கிரஸ் கூட்டத்துல. மாணவர்களே, நாம் வரலாற்று நிகழ்வுகளை படிக்கும் போது தொடர்பு படுத்தி படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, சிப்பாய் கழகம் வந்து நடந்தது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கழகம். அந்த சிப்பாய் கழகத்தினுடைய வெளிப்படையான புரட்சி எங்க நடந்தது? மீரட்ல தான் நடந்தது. பகத்சிங் வந்து மீரட் சட்டமன்றத்தில் குண்டு போட்டாரு. பகத்சிங் மீரட் சட்டமன்றத்தில் குண்டு போட்டாரு. எதுக்காக போட்டாரு? வணிக பாதுகாப்பு மசோதா, பொதுமக்கள் மசோதா அப்படிங்கிற ரெண்டு மசோதா வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை வந்து பாஸ் பண்ணாங்க. ஸோ அந்த மசோதா நமக்கு ஆதரவா, இந்தியர்களுக்கு ஆதரவா இல்லை. அதன் காரணமாகவே எதிர்ப்பை தெரிவிக்கணுங்கிறதுக்காக மீரட் அசம்பிளியில பகத்சிங் வந்து குண்டு வீசினாரு. இவ்வாறு நாம வரலாற்று நிகழ்வுகளை தொடர்புபடுத்தி படிச்சோம் அப்படின்னாக்க நமக்கு மறக்கவே மறக்காது. ஜவஹர்லால் நேரு ஆகஸ்ட் பதினாலு பதினைந்து இடைப்பட்ட நாளன்று நள்ளிரவுல அரசியல் நிர்ணய சபையிடம் உரையாற்றினாரு. அந்த உரையில நீண்ட காலத்திற்கு முன்னர் நாம் நாம் ஒரு விதியோடு ஒப்பந்தம் செய்தோம். அந்த ஒப்பந்தம் வாக்குறுதிகளை முழுமையாக மீட்கும் நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிற தெரிவிச்சாரு. மகாத்மா காந்தியடிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பதுல படுகொலை செய்யப்பட்டாரு. இந்திய பிரிவினை வந்து புதிதாக பிறந்த குழந்தை என்று வர்ணிக்கப்பட்டுச்சு. மகாத்மா காந்தியினுடைய இறப்பு இந்திய பிரிவினை புதிதாக பிறந்த குழந்தை என்று வர்ணிக்கப்பட்டது. பிரிவினையின் விளைவுகள் அப்படிங்கிறது பார்க்க போறோம். இப்ப இந்திய பிரிவினுடைய விளைவுகள் வரும்போது இந்தியாவின் உயர்ந்த லட்சியங்களை எதிர்நோக்கும் அரசமைப்பு வந்து உருவாக்கணும், கல்வி முறை வந்து சீரமைக்கணும், பொருளாதாரத்தை திட்டமிடணும், சுதேசி அரசுகளை இந்தியாவோடு ஒருங்கிணைக்கணும். இந்தியாவில் பல்வேறுபட்ட மொழிகள் பேசப்படுது, கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுது. இந்திய மக்களால் பேசப்படக்கூடிய மொழிகள் அடிப்படையில வேறுபாட்டை வந்து தீர்க்கணும். இதெல்லாம் விடுதலைக்கு பிறகு இந்தியா மேற்கொண்ட பல்வேறு சவால்கள் வந்து இருந்தது. தனிநாடு கோரிக்கைக்கு அழுத்தம் கொடுத்தவர் யாருன்னு அப்படின்னா முகமது அலி ஜின்னா தான் அழுத்தம் கொடுத்தார். இந்திய பாகிஸ்தான் பிரிவினைக்கு முகமது அலி ஜின்னா தனிநாடு கோரிக்கைக்கு மிக முக்கிய அழுத்தம் கொடுத்தாரு. லாகூர் மாநாட்டின்படி அந்த கோரிக்கைக்கு வந்து செயல் வடிவமும் செயலாக்கமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூன்றில் வெளியிடப்பட்ட மவுண்ட்பேட்டனுடைய திட்டத்திலிருந்து இடம்பெற்றிருந்தது. எல்லைகளை வரையறுத்தல், இந்திய வரைபடத்தை பிரிவினைக்கு ஏற்றவாறு மாற்றி வரைவதற்காக லண்டனிலிருந்து அனுப்பப்பட்டவர் தான் சர் ஸ்ரீ ராட்கிளிஃப் என்பவர்.
ஸோ இவருக்கு நடைமுறை என்ன சூழ்நிலை நடக்குது என்பது பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது. இந்த தருணத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை எட்டில் சர் சிரில் ராட்கிளிஃப் இந்தியாவுக்கு வந்தாரு. பஞ்சாப், வங்காளம் ஆகிய இரண்டு எல்லை ஆணையங்களுக்கும் அவர் தான் தலைமை பொறுப்பு வகித்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கு மக்கள் தொகையோட கணக்கெடுப்பின்படி இந்துக்களும் முஸ்லிம்களும் பெரும்பான்மையாக வாழக்கூடிய கிராமங்கள் வச்சு எல்லையை கண்டறிவதற்கு ஐந்து வார கால அவகாசம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு இந்த டைம்ல என்ன நடந்துட்டு இருந்தது? இரண்டாம் உலக போர் வந்து நடைபெற்ற காலகட்டம். ஸோ இதுல மக்கள் தொகையினுடைய சரியான புள்ளி விவரங்கள் இல்லை என்ற கருத்தும் இடம்பெற்றிருக்கு. ராட்கிளிஃப் திட்டத்தின் ராட்கிளிஃப் திட்டம் எல்லைக்கோட்டின் அடிப்படையில் எல்லையை வரையறுக்கும் பணியை வந்து சுதந்திரம் வழங்கப்பட்ட பின் இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு மவுண்ட் பேட்டன் வந்து தீர்மானிச்சாரு. பாகிஸ்தானோடு கொண்டிருந்த மாகாணங்கள் பார்க்கும்போது சிந்து, பாகிஸ்தான், வடமேற்கு எல்லைப்புற மாகாணம் இதை பற்றி தீர்மானங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் ஒன்பதுல ராட்கிளிஃப் திட்டம் அவருடைய அறிவிப்பின்படி அறுபத்தி ரெண்டாயிரம் சதுர மைல் கொண்ட நிலம் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. பிரிவினைக்கு பிறகு இந்தியாவில் நாற்பத்தி ரெண்டு மில்லியன் முஸ்லீம்களும் பாகிஸ்தான்ல இருபது மில்லியன் முஸ்லீம் அல்லாதவர்களும் இருந்தாங்க. மாணவர்களே, இந்த மேப்பை பாருங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் எல்லைக்கோட்டின் பேர் வந்து ரெட்கிளிஃப் எல்லைக்கோடு. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் எல்லைக்கோட்டின் பேர் என்ன? ரெட்கிளிஃப் எல்லைக்கோடு. அண்டை நாடுகளுடன் கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் உண்டான எல்லைக்கோட்டின் பேர் வந்து மக்மோகன் எல்லைக்கோடு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் உண்டான எல்லைக்கோடு வந்து மக்மோ மக்மோகன் என்று பேரு. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானத்துக்கு உள்ள எல்லைக்கோட்டின் பேர் வந்து தூரந்த் எல்லைக்கோடு. இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, போட்டித் தேர்வுகளில் கேட்கக்கூடிய கேள்விகள். எல்லையை பிரிச்சாச்சு, அதன் பிறகு என்னென்ன விளைவுகள் வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இந்து முஸ்லீம் ஒற்றுமை வந்து ஃபுல்லா சிதைஞ்சு போச்சுன்றதுல எங்க பார்த்தாலும் வகுப்புவாத கலவரங்களும் கலவரங்கள் இந்தியா ஃபுல்லா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னாக்க வங்காளத்திலையும் பஞ்சாப்லையும் கலவரங்கள் ரொம்ப அதிகமா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு இந்திய பிரிவினை எதிர்த்து காந்தியடிகள் என்ன பண்றாரு அப்படின்னா புதுடெல்லியில உண்ணாவிரதம் வந்து இருந்தாரு. ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட்ல இருந்து நவம்பர் வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட நான்கு மாத காலகட்டத்தில் நாலு புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் வந்து மேற்கு பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவில், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்க பஞ்சாப் நகரத்துக்கும் புதுடெல்லி நகரத்துக்கும் மக்கள் இடைவிட்டு இடம் செல்லக்கூடிய சூழ்நிலை உருவானது. வரலாற்று அறிஞர் ஞானேந்திர பாண்டே அவருடைய கூற்றுப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு இந்த காலகட்டத்தில் ஐந்து லட்சம் முஸ்லிம் அல்லாத அகதிகள் பஞ்சாப் மற்றும் டெல்லிக்கு மக்கள் வந்து சென்றனர். டெல்லியில் வசித்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அவர்களது வீடுகளை விட்டு காலி செய்தார்கள். வன்முறை கும்பலின் தாக்குதலுக்கு அவங்க தப்பிக்கிறதுக்காக செங்கோட்டை, புராண கிலா கோட்டை வந்து மக்கள் தஞ்சமடைந்தார்கள். அகதி முகாம்கள் இருந்தும் அவங்களுக்கு போதுமான தண்ணீர் வசதியோ குடிநீர் வசதியோ சுகாதார வசதியோ எதுவுமே அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் முஸ்லிம்கள் இந்தியாவில் தங்கள் வீட்டை விட்டு இடம்பெயர்ந்து பாகிஸ்தானுக்கு சென்றனர். இரண்டு நாடுகளிலும் குடிபெயர்ந்த குடும்பங்கள் விட்டு சென்ற சொத்துக்கள் எல்லாமே ஆக்கிரமிப்பு செஞ்சாங்க. எல்லையை கடப்பதற்கு நின்ற அகதிகள் வந்து நீண்ட அகதிகளுடைய அந்த வரிசைக்கு வந்து கஃபிலா என்று அழைக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இந்திய பிரதமர் நேருக்கும் பாகிஸ்தான் பிரதமர் லியாகத் அலிகான் இவர்களுக்கு இவர்களுக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தத்திற்கு டெல்லி ஒப்பந்தம் அப்படின்னு பேரு. டெல்லி ஒப்பந்தம் மிக முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நேருவிற்கும் லியாகத் அலிகானிற்கும் ஏற்பட்ட ஒப்பந்தம் டெல்லி ஒப்பந்தம். அந்த டெல்லி ஒப்பந்தத்தில் சிறுபான்மையினருடைய நம்பிக்கையை மீட்டெடுப்பது பற்றி தான் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. பாகிஸ்தான் வந்து இஸ்லாமிய குடியரசாக முடிவெடுத்த நிலையில் இந்தியா சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசுக்கான அரசமைப்பை உருவாக்கியது. அடுத்த தலைப்பாக இந்திய அரசமைப்பு உருவாக்கம் என்ற தலைப்பிலிருந்து நாம் படிக்க போறோம். இந்திய அரசமைப்பின் வரைவை இந்தியர்கள் தான் உருவாக்க வேண்டும், பிரிட்டிஷ் பாராளுமன்றம் இல்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு காங்கிரஸ் அமைப்பு கூறினார்கள். இந்திய அரசமைப்பை இந்தியர்கள் தான் உருவாக்கணும், பிரிட்டிஷ் பாராளுமன்றம் இல்லை அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல காங்கிரஸ் அமைப்பு வந்து கூறினார்கள். இந்திய அரசியலமைப்பு உருவாக்குவதற்கு நிர்ணய சபை ஒண்ணு வேணும் அப்படின்னு எம் என் ராய் அவர்களும் சொன்னாரு. காலனி அரசாங்கம் வெளியிட்ட வெள்ளை அறிக்கையை காங்கிரஸ் வந்து புறக்கணிக்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காந்தியடிகளும் இந்தியர்களை தங்களுக்கான அரசமைப்பை உருவாக்குவார்கள் அப்படிங்கிறது காந்தியும் சொன்னாரு. இந்திய அரசியலமைப்பின் வளர்ச்சி என்று நாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க? ஒழுங்குமுறை சட்டம். அந்த ஒழுங்குமுறை சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு வளர்ச்சியின் முதல் படி என்று சொல்லலாம். இந்திய அரசியலமைப்பு வளர்ச்சியின் முதல் படி எது? ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஒழுங்குமுறை சட்டம். வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஆட்சி காலத்துல ஒழுங்குமுறை சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. ஒழுங்குமுறை சட்டம், பிட் இந்திய சட்டம், பிட் இந்திய திருத்த சட்டம், பட்டய சட்டம், கவுன்சில் சட்டம் இவை எல்லாமே இந்திய அரசமைப்பின் வளர்ச்சிக்கு உதவியது. சட்டம் இயற்றுவதற்கு முதல் முதல்ல எப்போ வாய்ப்பு கொடுத்தாங்க? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம் தான் இந்தியர்களுக்கு சட்டம் இயற்றுவதில் பங்கெடுக்கும் வாய்ப்பே கிடைச்சது. அது வரைக்கும் இல்லவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ன சட்டம் கொண்டு வந்தாங்க? மிண்டோ மார்லி சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம் என்ன? மிண்டோ மார்லி சட்டம். அந்த மிண்டோ மார்லி சட்டம் தான் சட்டமன்றங்களுக்கான தேர்தல் சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிண்டோ மார்லி சட்டத்தின்படி சட்டமன்றங்களுக்கான தேர்தல் சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது மிண்டோ மார்லி சட்டம் தான். அந்த மிண்டோ மார்லி சட்டத்தில் முஸ்லிம்களுக்கு தனி தொகுதிகள் கொடுத்தாங்க. முஸ்லிம்களுக்கு தனி தொகுதிகள் கொடுக்கப்பட்டுச்சு. தனி தொகுதிகள் என்ற கோட்பாடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய பிரிவினைக்கு கொண்டு போய் சேர்த்தது. தன்னாட்சி என்பது பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தால் வழங்கப்படும் கொடையாக இல்லாம இந்தியர்களால் சுதந்திரமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தும் பிரதிநிதியிடமிருந்து தான் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது காந்தி சொன்னாரு. இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தின் அடிப்படையில ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மாகாண தேர்தல், மாகாண சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றுச்சு. எப்போ? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தின் அடிப்படையில நாற்பத்தி ஆறு வந்து மாகாண சட்டமன்றங்களுக்கான தேர்தல் வந்து நடந்தது. அந்த தேர்தலில் சொத்துரிமை உடையவர்கள் மட்டும்தான் ஓட்டு போட முடியும். யாரெல்லாம் சொத்து வச்சிருக்காங்களோ சொத்துரிமை உடையவர்கள் மட்டும்தான் ஓட்டு போட முடியும். வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமை என்ற நிலை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மாகாண சட்டமன்றத்துக்கான தேர்தல் வந்து நடந்தது. அந்த தேர்தலில் தேர்தலுடைய முடிவுகள் பார்த்தோம் அப்படின்னாக்க முஸ்லிம்கள் வந்து பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொகுதிகளில் அவங்க வெற்றி பெற்றாங்க.
காங்கிரஸ் கட்சி இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் அவங்க வெற்றி பெற்றாங்க. இதனால முஸ்லீம் கட்சி என்ன ஆனிச்சுன்னா அவங்களுக்கு தனிநாடு கோரிக்கை தான் அப்படிங்கிற அழுத்தம் கொடுத்தாங்க. அரசியலமைப்பு உருவாக்குறதுல அவர்கள் ஆர்வம் காட்டவே இல்லை, அவங்க விலகிதான் இருந்தாங்க. அரசமைப்பு நிர்ணய சபை, கேபினெட் தூதுக்குழுவும், கேபினெட் தூதுக்குழு எந்த வருஷம் வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல. அந்த கேபினெட் தூதுக்குழுவும் அவங்க வெளியிட்ட திட்டத்தின் கீழ் அரசியலமைப்பு நிர்ணய சபை ஒன்று செயல்பட்டது. அரசியலமைப்பு நிர்ணய சபை மாகாண சட்டமன்றங்கள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அரசமைப்பை உருவாக்கும் காங்கிரஸ் உறுப்பினர்களை தேர்வு செய்தார்கள். அரசமைப்பு நிர்ணய சபையின் காங்கிரஸ் இருநூத்தி இருபத்தி நாலு இடங்களை வெற்றி பெற்று அரசமைப்பு நிர்ணய சபையில் காங்கிரஸ் இருநூத்தி இருபத்தி நாலு இடங்களை பெற்று ஆதிக்கம் செலுத்தினாங்க. கம்யூனிஸ்டுகளும் சோசியலிஸ்டுகளும் குறைந்த எண்ணிக்கையில் தான் இருந்தாங்க. அரசமைப்பு நிர்ணய சபையில் காங்கிரஸ் கட்சி வல்லுநர்களும் புகழ்பெற்ற வழக்கறிஞர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். அரசமைப்பை உருவாக்குவதற்கான அடிப்படைகள். அரசமைப்பு எதன் அடிப்படையில் உருவாக்க வேண்டும் என்றால் தன்னாட்சி, விடுதலை போராட்டத்தின் இலக்கியல் ஆகியவற்றின் அடிப்படையாக கொண்டுதான் உருவாக்கப்பட வேண்டும். தன்னாட்சி, விடுதலை போராட்டத்தின் இலக்கியல் இந்த கருத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கராச்சியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் உருவாக்கப்பட்டது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கராச்சியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் உருவாக்கப்பட்டதுதான் தன்னாட்சி விடுதலை போராட்டத்தின் இலக்கியல். குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளையும் அரசியல் அரசியலமைப்பில் மூன்றாவது தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. அடிப்படை உரிமைகள் என்னன்னு நாம் பார்க்கும்போது சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, பண்பாடு கல்வி உரிமை, அரசியலமைப்பின்படி தீர்வு காணும் உரிமை இவைகள் அடிப்படை உரிமைகளில் சேர்க்கப்பட்டுள்ளது. தற்சமயம் சொத்துரிமை வந்து கிடையாது, சொத்துரிமை வந்து எடுத்துட்டாங்க. இந்திய அரசமைப்பு இந்திய நாட்டிற்கு சுதந்திரமான தேர்தல் ஆணையத்தையும் வயது வந்தோர் அனைவருக்கும் வாக்குரிமையும் உறுதி செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு மாகாண சட்டமன்ற தேர்தலில் அனைவருக்கும் வாக்குரிமை கிடையாது. யாராலும் யாராலும் சொத்து வச்சிருந்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை வந்து கொடுக்கப்பட்டது. இந்திய அரசமைப்பு மக்கள் பிரதிநிதி பிரதிநிதிகளுக்கு சட்டம் இயற்றுவதில் இறையாண்மையை உறுதிப்படுத்திய அதே அளவிற்கு நீதித்துறையிலும் சுதந்திரம் வந்து வழங்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி நாலாவது அமெண்ட்மெண்டின் படி இறையாண்மை கொண்ட சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு என்ற சொல் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது. இந்திய அரசமைப்பு உருவாக்கம் என்பது பிற உலக நாடுகளிலிருந்து பார்த்து அப்படியே படித்து எழுதிவிடும் பணி அல்ல என்பதையும் தெளிவாக இருந்தார்கள். இந்திய அரசமைப்பு உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட அறுபது நாடுகளுக்கு மேற்பட்ட அரசியலமைப்பை படித்து நன்கு உருவாக்கப்பட்டது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அடிப்படை உரிமைகள் அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது, கூட்டாட்சி முறை கனடா அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது, அரசியலமைப்பை பொதுப்பட்டியல் ஆஸ்திரேலியாவிலிருந்து எடுக்கப்பட்டது, அரசு வழிகாட்டி நெறிமுறை கோட்பாடு அயர்லாந்து அரசியலமைப்பிலிருந்து உருவாக்கப்பட்டது. அரசமைப்பு உருவாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. மாணவர்களே, இதை நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்ப நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. அதனுடைய தலைவராக செயல்பட்டவர் ராஜேந்திர பிரசாத். அரசியலமைப்பு வரைவு குழுவினுடைய தலைவர் யார் என்றால் B R Ambedkar. B R Ambedkar அரசியலமைப்பு வரைவு குழுவின் சிற்பி என்று அழைக்கப்படுகிறார். வரைவு குழுவுல ஏழு உறுப்பினர்கள் வந்து இடம்பெற்றிருந்தார்கள். Gopalaswami Ayyangar, Alladi Krishnaswami Iyer, Syed Ahmad Saadulla, N Madhavarao N Madhavarao, Krishnamachari, K A Munshi போன்ற போன்றவர்கள் ஏழு உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி ஜவஹர்லால் நேரு அரசியலமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தார். நேரு அறிமுகப்படுத்திய குறிக்கோள் தீர்மானத்தை இந்திய அரசமைப்பின் உணர்வு மற்றும் உள்ளடக்கத்திற்கான சுருக்கமாக சொல்லலாம். குறிக்கோள் தீர்மானத்தின் முக்கியத்துவத்தை அரசமைப்பின் முகப்புரை, அடிப்படை உரிமைகள், அரசு நெறிகாட்சி அரசு நெறிமுறை கோட்பாட்டிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். குறிக்கோள் தீர்மானத்தின் முக்கியத்துவத்தை அரசமைப்பினுடைய முகப்புரை, அடிப்படை உரிமைகள், அரசு நெறிமுறை கோட்பாட்டிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். இந்திய அரசமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மாணவர்களை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்திய அரசமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியை தேர்வு செய்வதற்கு காரணம் என்ன நாம் பார்க்கும்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பூர்ண சுதந்திரம் நாம கொண்டாடணும். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பூர்ண சுதந்திரம் நாம் கொண்டாடணும். பூர்ண சுதந்திரம் கொண்டாடப்பட்ட நாள் ஜனவரி இருபத்தி ஆறு. அந்த ஜனவரி இருபத்தி இருபத்தி ஆறாம் நாளை ஞாபகமாக கொண்டுதான் அரசியலமைப்பு நடைமுறைக்கு படுத்த அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு உலகில் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு. அடிப்படை உரிமைகள் குறிக்கோள் தீர்மானத்தின் ஐந்தாவது பிரிவில் இருந்து உருவாக்கப்பட்டது. மாணவர்களே, இதுவரை நாம் பார்த்த தலைப்புகளில் இருந்து இந்திய பிரிவினுடைய விளைவுகள், எல்லையை வரையறுத்தல், ராட்கிளிஃப் திட்டம், அரசமைப்பு உருவாக்கம், மாகாண சட்டமன்ற தேர்தல், அரசியல் நிர்ணய சபை, அரசமைப்பை உருவாக்குவதற்கான அடிப்படைகள் இவற்றிலிருந்து நாம் பார்த்தோம். மாணவர்களே, நாம் பார்த்த தலைப்பிலிருந்து சில வினாக்களை பார்க்கலாம். அரசமைப்பு நிர்ணய சபையின் குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? அரசமைப்பு நிர்ணய சபையின் குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. இந்திய அரசமைப்பு அரசியல் நிர்ணய சபையால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு அரசியல் நிர்ணய சபையால் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. மாணவர்களே, நாம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் சட்ட தினமாக நாம் கொண்டாடி வருகிறோம். மாணவர்களே, நாம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் சட்ட தினமாக நாம் கொண்டாடி வருகிறோம். மாணவர்களே, அடுத்த தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.